கும்பராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில எதையும் சொல்லிட்டு செய்கிறத விட செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அது மட்டும் அல்ல இன்னைக்கு வரைக்கும் உங்களால பல பேர் வாழ்ந்திருப்பாங்க அந்த நல்ல விஷயங்களோட வெளியில காட்டிக்க மாட்டீங்க அது வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டீங்க அப்படி எதையும் மனசுல வச்சு கடவுளுடைய அனுகிரகத்தோட எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து இன்னைக்கும் தன்னுடைய முயற்சிகளில் கடின உழைப்பாளிகளா திகழக்கூடியவங்க ஏன்னா ஒண்ணு இறங்கி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் உங்களுடைய ஸ்பீடு யாராலையும் ஈடுகட்ட முடியாத அளவுக்கு உங்களுடைய இலக்கு இருக்கும் அந்த லெவலுக்கு போல்டா இறங்கி செயல்படுவீங்க அதே நேரத்தில் வரைக்கும் தூக்கம் கூட வராது அந்த அளவுக்கு சிந்திப்பீங்க ஒரு விஷயம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வருன்றது முன்னாடியே யோசிச்சு அந்த கிளாரிட்டியை எடுக்கக்கூடிய டேலண்ட் திறமை உங்ககிட்ட இருக்கு அது மட்டும் இல்ல எப்பவுமே கும்பராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் வாழ்க்கையில எப்பேற்பட்ட இடத்திலையும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்த கூட இறங்கி முடிச்சு வெளியில் வரக்கூடியவங்க ஆனால் வாழ்க்கையில் நேருமை நியாயம் தர்மம்ட்டு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க உண்மையாக இருப்பீங்க அதுலேயும் செய்யக்கூடிய வேலையில பத்து ரூபா வருமானம் வருதுன்னா அதுக்கு மேல உங்களுடைய உழைப்பு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்படி எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருந்த உங்களுக்கு கடந்த அஞ்சு வருஷத்தில் இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு புறம் இழப்புகள் இழப்பு இல்லை இழப்பு இல்லை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க ஒரு விதத்தில் இல்ல பல விதத்தில் சந்திச்சுட்டீங்க தன்னை பிடிச்சவங்க தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்களே தனக்கு விட்டு போன அதனுடைய வழி வேதனைகள் எப்படி இருக்கும் அது மட்டும் இல்லை உங்க வேற உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும் உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் செய்தால் எப்படி இருக்கும் மொத்தத்துல இந்த நிலமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க எவ்வளவு உங்க லைஃப்ல இன்னைக்கு நீங்க சம்பாரிச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தா நீங்க எவ்வளவு இருக்கும் ஆனா சார்ந்தவங்களுக்காகவே எல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்து இன்னைக்கு கடைசியில பார்த்தா வெறுங்கையோட இன்னைக்கு வீதியில வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கும் இப்போ ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு யாருமே உதவி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பு மொத்தத்துல எல்லாத்தையும் கணக்கெடுத்து எடுத்து பார்த்தா வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாதுன்ற அளவுக்கு கிடைச்சிருக்கு ஆனால் இதை கொண்டு நீங்க அடுத்த காலகட்டங்களில் எடுத்து வைக்கக்கூடிய அடி எல்லாத்துக்கும் ஒரு அனுபவமா இருக்கக்கூடிய ஊன்றுகோளாத இருக்க போகுது அதுல எந்த மாற்றமும் இல்லை என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசி என்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன் ஏன்னா நீங்க ஒருத்தர் நம்மனால முழுசா நம்பிக்கை வைப்பீங்க உங்களுக்கு மேல இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு எப்போ நீங்க இட போட்டு பார்த்தது இல்ல இவங்க வசதியானவங்க இவங்க வசதி இல்லாதவங்க இவங்க கிட்ட இப்படி இருக்கணும் இப்படி பேசணும் உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள சகஜமா பேசக்கூடிய மனசு படைச்சவங்க இன்னைக்கு வரைக்கும் ஏற்றம் இருக்க இல்லாம உண்மையான அன்போட பகிர்ந்தக்கூடிய மனசு உங்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பயன்படுத்தி மத்தவங்க மேல ஏறித்தான் போறாங்களே தவிர உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கக்கூடியவங்க இங்க யாருமே இல்லை அதனால அந்த அன்பும் பாசமும் வச்சா முழுமையா அவங்களுக்காக எதையும் செய்வீங்க அப்படி செய்து பாதிக்கப்பட்ட நிலைக்கு ஆளான கும்பராசி அன்பர்களே இதற்கு மேல் நீங்க எது செய்தாலும் சிந்திச்சு இறங்கி செயல்படுங்க யாரையும் முழுசா நம்பி இறங்காதீங்க மத்தவங்களை நம்பி இறங்குறது ஒண்ணு மரமேறி கைவிடுறது ஒண்ணு சிந்திச்சு செயல்படணும் அதற்குட்டு யாரையும் நம்ப வேணாம் சொல்லல நம்புங்க உங்களை தாண்டி நீங்க நம்புங்க உங்களால முடியும் தான் இதுல ட்ராவல் பண்றீங்க பட் இவங்களை நம்பி இறங்குறீங்கன்னா அவங்க இல்லாம வெளியில போனாலும் அந்த இடத்த நீங்க பேஸ் பண்ற நிலையில நீங்க இருக்கணும் அதற்கும் தயாரா இருக்கணும் அப்படி இறங்கி செயல்பட்டீங்கன்னா உங்க லைஃப்ல எங்கேயுமே உங்களுக்கு டிராபேக் வராது ஏன்னா உங்களுக்கு இயற்கையாகவே அதுதான் பிரச்சனை ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே சந்திரன் தான் அந்த சந்திரனுக்கு ஆறாம் வீடு தான் அந்த ஆறாம் வீட உங்களுடைய ஜனன ராசிலேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறார் அப்போ எப்பவுமே நீங்க உதவி செய்யறவங்களும் உங்களுக்கு உபதிரியமா மாறிடுவாங்க இது இந்த விஷயத்த இவ்வளவு ஸ்ட்ராங்கா தெளிவா உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் அதுதான் அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போறது நானாச்சுன்னு சொல்றது எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ட்டு அவங்கள நம்பி முழுசா இறங்குறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அப்படி இறங்குறீங்கன்னா ஓகே உங்க மனசுக்கு பட்டை இறங்கி செய்யுங்க அதே போல கும்பராசி என்பர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கடந்து குடும்ப ரீதியிலும் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் கடந்து வந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குரு தன தனஸ்தானாதிபதியும் பிளஸ் லாபஸ்தானாதிபதியும் இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறார் அவர் நான்காம் இருந்து அர்த்தாஷ்டம குருவா இருந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்திற்கு பஞ்சமஸ்தானத்திற்கு போய் நின்று சுப பார்வையாள் குரு பார்வையாள் உங்களுடைய லாபஸ்தானத்தை பாக்குறாரு உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறாரு கடைசி உங்க ராசியே பார்க்கிறாரு அப்போ இத விட ஒரு நல்ல வாய்ப்பு இத விட ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம் அவ்வளவு அருமையான இடத்துல குரு பகவான் நிக்கிறார் இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துக்க நீங்க ஏதாவது நல்லது செய்யணும் நல்ல விஷயங்களை அமைக்கணும்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இறங்கி செயல்படுங்க ஒரு நல்ல அருமையான ரிசல்ட் அது கிடைக்கும் புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி வேலையில் சில மாற்றங்கள் இடமாற்றங்கள் உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி கும்பலாசி என்பவருக்கு நிறைய பேர் இடமாற்றங்கள் உண்டாக்கும் ஆல்ரெடி சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க சிலர் பூமி உண்டான வாய்ப்புகள் அமைச்சிருப்பீங்க சிலர் வாய்ப்பு கிடைச்சா வீடு கட்ட கண்டிப்பா அதை கமிட்மெண்ட் பண்ணிக்க ஏன்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகம் ரொம்ப மன உளைச்சல கடந்து வந்துட்டீங்க அதனால அந்த மன உளைச்சல ஏதாவது இப்படி ஹெவியான விஷயத்தை எடுத்து செய்யும் பொழுது அது அதுல போயிடும் உங்களுக்கு செலவினங்கள் நிறைய சந்திச்சுட்டீங்க சிலரெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவு சிலரெல்லாம் எதுல போட்டாலும் நஷ்டம் எத்தனை ஒரு தொழிலுக்கு ரெண்டு மூணு தொழிலுக்கு செஞ்சீங்க எல்லாமே டிராப் ஆகிட்டே போகுதுன்ற அளவுக்கு எல்லாம் பாதிப்புகள் அப்போ இந்த மாதிரி ஒரு பூமியோ ஒரு வீடோ சார்ந்த விஷயங்களில் போடும் பொழுது நம்ம செலவு பண்றோம் ஆனா அது சேஃப்டி ஆகிட்டு பட் செலவு பண்ணிட்டு இருக்கோம் அங்க நீங்க பண்ணலன்னா எங்கேயாவது ஒன்னு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அது பாத்தீங்க வெட்டி செலவா போயிடும் அதனால ஆடம்பர விஷயம் இந்த நகை இதை சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் பண்றீங்கன்னா அது மேக்சிமம் அடுமான வைக்கிற மாதிரி அடகு வைக்கக்கூடிய நிலைமை வந்துடும் அதனால இதை விட இது சேஃப் ஆடம்பர விஷயங்களை விட இது சார்ந்த பாருங்க வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையோடு செயல்படுங்க ரொம்ப முக்கியம் கடந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி என்பர்கள் நிறைய பேர் அதனால ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க குறிப்பா சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தா கூட நீங்க இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கூட வாங்கலாம் தப்பு தவறு இல்லை அடுத்தது பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரீதியில நிறைய சில எஸ்டிமேட்டுகள் எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருந்தது கடந்த காலகட்டங்களில் அதனால எதுல இறங்கி எந்த வித ஒரு நல்ல காரியங்களை கமிட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அது மிஸ் ஆகிட்டே இருந்தது திருமண முயற்சிகள் வரைக்குமே சொல்கிறேன் சில திருமணங்கள் செய்து அதுவே பிரச்சனைகளை மாறிடுச்சு ஏன் செஞ்சோம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க அப்போது இதில் எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய லெவல்ல டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும் அதே சமயம் உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் இருந்த ராகு அந்த ராகு வந்து இப்போ இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு இருப்போம் கும்பத்தில் இருப்பார் இப்போ மேனத்தில் இருக்கிற ராகு இருபதாம் தேதி கும்பத்தில் இருப்பார் அப்போது அந்த கும்பம்ன்றது உங்களுடைய ராசி முன்னாடி இருந்தார் இருந்து குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சலிப்பு சங்கடங்களும் உங்களை சார்ந்தவங்க உற்றார் உறவினரும் கூட பிறந்தவங்க எல்லாம் உங்களுக்கும் அவங்களுக்கு இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு நிறைய உறவு முறைகளில் பிளவுகள் உருவாயிடுச்சு அப்போ அந்த பிளவுகளுக்கு மீண்டும் ஒரு நல்ல இயல்பு நிலை வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த இடத்துல உருவாகும் தனம் கொடுக்கல் வாங்கல் கொடுத்த பணமும் கைக்கு வரல வாங்கின இடத்துலையும் கரெக்டாக கட்ட முடியல எந்த விஷயத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலும் அதை செய்ய முடியல எத்தெடுத்தாலும் தாமதப்பட்டு நின்று இருக்கும் சில வீடு வேலை ஆரம்பிச்சா அதுவும் பாதியில நின்று இருக்கும் அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் நீங்கி இந்த ராகு பயிற்சி இருபதாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அதுவும் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதத்துல நிறைய ஒரு டேர்னிங் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கற அளவுக்கு இருக்கு ஜென்ம சனி ஆல்ரெடி அவரு பாதச்சனிக்கு போயாச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்போ என்னன்னா இதற்கு மேல அந்த சனி இந்த எடுத்துட்டு போறதுக்குள்ள ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்பார் மொத்தத்துல இந்த வருடம் இந்த சித்திரை பிறந்திருக்கு சித்திரை பிறந்து இந்த வருடம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான இடம் இந்த கிரகங்கள் இந்த இடத்துல தான் இப்ப இருக்கிற இடத்துல தான் இருக்க போறாங்க இது ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கற அளவுக்கு உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு உங்களை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மூமெண்ட்டும் மேனேஜ் மட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்க போகுது புத்திரபாகியம் இல்லாம ரொம்ப நாளான தெய்வ வழிபாடுகள் செய்யறேன் பட் எனக்கு பல நிலைக்குள்ள நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது பிள்ளைகளுடைய கல்வி ஆரோக்கிய ரீதியில நல்ல மாற்றங்கள் பிறக்கும் குறிப்பா கும்பராசி என்பவர்களுக்கு நரம்பு ஜவ் எலும்பு குறிப்பா அந்த கழுத்து பேக் பெயின் பெண்களுக்கெல்லாம் இடுப்பு முட்டி குதிகால் பாதம் எரிச்சல் அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க வேலையே செய்ய முடியாத அளவுக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளும் சில எடுத்து செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வழிகள் பிறக்கும் கண்டிப்பா நீங்களிடும் ஒரு நல்ல மாறுதல்கள் பிறக்க போகுது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் மட்டும் அல்லாம உங்களுடைய வாழ்க்கையில உங்க மனசே நிறைவறையக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்ல அடைவீங்க இதுல குறிப்பா சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களும் குலதெய்வ வழிபாடுகளும் கை கொடுக்கும் ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் கோட்சார ரீதியில சொல்லிருக்கிறேன் உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் இருக்கு அதுலயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கு அந்த பரல்களில் நான்கு பரலுக்கு மேல இருக்கணும் மூன்றுக்கும் மேல நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவல்ல உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு ஈக்குவல் நீங்க தான்ற அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு இருக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும் பட் அதுவே நாளுக்கு கீழே குறைஞ்சி மூணு இல்லை ரெண்டு ஒன்னு சைபரெல்லாம் வந்துருச்சுன்னா பூஜ்யமா வந்துருச்சுன்னா நிறைய நெகட்டிவ் ஆகிடும் அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு உங்களுடைய திசா புத்திகள் அதை விட முக்கியம் திசா புத்திகள் கை கொடுத்ததுன்னா அது இன்னுமே அது வேற லெவல்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்க ஜனன ஜாதகத்தில் லக்னம்ன்றது ஒன்று இருக்கும் இது கும்ப ராசிடுவீங்க உங்களுடைய லக்னம் ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து உங்களுடைய லக்னம் மீன லக்னம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவம் அப்போது அந்த இடம் டோட்டலாக பிளாக் ஆகிடும் அப்போ பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாத்தையும் பிளாக் ஆகிடும் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க எல்லாம் நெகட்டிவ் ஆகிடும் நீங்கள் யாரும் நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறிடுவாங்க தேவையில்லாத அவமானங்கள் இங்கே இருக்கலாமா ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாமா பூர்வீக சொத்துக்களே உங்களுக்கு அப்படியே அலாந்தா விட்டுட்டு போகிற அளவுக்கு ஆகிடும் நம்ம முன்னோர்கள் ரீதியில் எத்தனையுமே நல்ல விஷயங்கள் நடந்திருக்காங்க எதுவுமே நமக்கு நடக்காத நிலமைகள் ஆயிருக்கும் அதனால ஒரு லக்னத்தை பொறுத்து மாறும் அதே லக்னம் அப்படியே கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருவேல உங்களுக்கு மகர லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கீங்களே செல்வம் செல்வாக்கு வளர்ச்சி முன்னேற்றம் மனைவினால யோகம் கிளைண்ட் உங்களுடைய வாடிக்கையாளர் எல்லாமே ஐபோசிஷன் நீங்க பாக்யசாலிகளா இருப்பீங்க அவ்வளவு சொத்துக்கள் பெரிய வெளிநாடு வரைக்கும் பிசினஸ் செய்யக்கூடிய அளவுக்கு ஐ லெவல்ல இருக்கும்